ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அல்டிமேட் Self Improvement challenge பற்றி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Winter Arc. ஒரு அனிமிலேயோ ஒரு ஸ்டோரியிலேயோ வரக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் ஆர்க். அது என்னென்னா, ஒரு ஹீரோ கதையில் ஒரே ஒரு பர்டிகுலர் பீரியடில் அவன் சந்திக்கக்கூடிய கஷ்டம், அவன் பண்ணக்கூடிய ட்ரைனிங், அவன் எடுத்துக்கிற ஸ்ட்ரகிள்ஸ், அந்த ஸ்ட்ரகிள்ஸுக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்ச்சி, இது எல்லாமே அந்த ஹீரோவோட ஆர்க்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒரே மாதிரி ஒரு பீரியட் வேணும். அதில் நம்மளை ஃப்ளாஸாக வச்சுக்கிட்டு செல்ஃப் டிசிப்ளின், க்ரோத், ஃபோக்கஸ் எல்லாத்தையும் கல்டிவேட் பண்ணணும். அந்த விதமாக தான் இப்போது நான் சொல்ல போகிற Winter Arc சேலஞ்சும். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் நினச்சி பாருங்கள், குளிர்காலத்தில் எல்லாருமே பெட்ஷீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டு ரொம்ப நேரம் தூங்கணும் போல தான் தோணும். லேசி ஃபீல் வரும், சோம்பேறி மாதிரி வைப் வரும். ஆனால் நீங்கள் மட்டும் அந்த கோல்டு சீசனை மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணால் அதுதான் உங்களோட Winter Arc. பெட்ஷீட்டுக்குள்ளே போய் தூங்குறவங்க எல்லாமே ஒரு க்ரௌடு. ஆனால் குளிர்லையும் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுறது தான் ஹீரோ. நீங்கள் உங்கள் கதையோட ஹீரோவாக வேண்டிய நேரம் தான் இந்த வின்டர் சீசன். Winter Arcல ரொம்ப முக்கியமானது காலையில் டிசிப்ளின். காலையிலேயே கோல்டு வெதரில் எந்திரிக்கிறது it self ஒரு பேட்டில் மாதிரி. ஆனால் அந்த பேட்டில் ஜெயிச்சாதான் நாள் நல்லா போகும். காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு அந்த முதல் 30 நிமிஷத்தை ஜேர்னல் பண்ணுங்கள். உங்களோட கிராட்டிடியூட் என்னன்னு எழுதிக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நன்றி சொல்கிற ஹேபிட் வந்தால் உங்கள் மனசு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட்டு இல்லைனா யோகா பண்ணுங்கள். குளிர் சீசனில் உடம்பு ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். ஆனால் ரெகுலர் மூவ்மெண்ட் பண்ணால் நீங்கள் ஃபிசிக்கல் அலர்ட்டாக மென்டலி ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. உங்கள் நாள் எப்படி ஷேப்ட் ஆகணுன்றது அந்த ஃபஸ்ட்டு 2 ஹவர்ஸில் தான் ஃபிக்ஸ் ஆகும். நாலேஜ் ஆர்க். வின்டர் சீசனில் பாடி ஸ்லோவாகும். ஆனால் அந்த டைமை மைண்டை ஷார்பன் பண்ணணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1 மணி நேரமாவது படிக்கணும். எந்த புக்குன்னு கன்ஃபியூஷன் வேணாம். ப்ரொடக்டிவிட்டி, சைக்காலஜி, ஃபினான்ஸ், பயோகிராஃபி இதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணிக்கோங்க. திங்க் பண்ணி பாருங்கள், 90 நாள் கன்டினியூஸாக படித்தா எத்தனை நாலேஜ், எத்தனை கிளாரிட்டி உங்கள் மனசில் வரும்னு. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தணும்னா உங்கள் மைண்டை ஷார்ப்பாக்கணும். Winter Arc தான் அதுக்கான நேரம். அடுத்தது ஸ்கில் ஆர்க். இப்போது ரொம்ப முக்கியமான பகுதி ஸ்கில் டெவலப்மெண்ட். நீங்கள் எப்போவுமே நினச்சிட்டு இருக்கீங்க, நான் கோடிங் கற்றுக்கணும், நான் கண்டென்ட் எழுதணும், நான் இங்கிலீஷை ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு. ஆனால் நீங்கள் எப்போவுமே சொல்லக்கூடிய பதில் எனக்கு டைம் கிடைக்கல. அப்படி சொல்கிறவங்கக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், டைம் கிடைக்காத அளவுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதை நீங்களே கேட்டுங்க. நான் கேட்குற கேள்வி கரெக்ட்னா கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த எக்ஸ்கியூஸ்க்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். Winter Arcல உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 1 to 2 மணி நேரமாவது ப்ராக்டிஸ் பண்ணி 90 நாளைக்கு அப்புறம் அந்த ஸ்கில்லில் விசிபிள் ப்ராக்ரஸ் தெரிஞ்சால் அது உங்களோட லைஃப் டைம் கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். வின்டர் சீசனில் பாடிக்கு ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் இருக்கும். ஃபேட் அதிகமாக ஸ்டோர் ஆகும். அதனால் ஃபுட்டு, எக்ஸசைஸ் ரெண்டுமே ஸ்ட்ரிக்டாக டிசிப்ளினில் இருக்கணும். ஜங்க் ஃபுட்டு, சுகரு எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், கார்டியோ ரெண்டுமே பண்ணி உங்கள் பாடியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அது உங்கள் மைண்டுக்கும் சிக்னல் கொடுக்கும், நான் என்னுடைய வாழ்க்கையையும் கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்னு. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்னால் சிறப்பு மாதிரி இல்லை, அது ஒரு ஃபவுண்டேஷன். அடுத்தது digital detox arc. Social media ஸ்க்ரோலிங்கில் நாளைக்கு எவ்வளோ டைம் போகுதோ அதே நேரத்தில் அந்த டைமை நீங்கள் புக்ஸில் யூஸ் பண்ணினா, ஸ்கில்ஸில் யூஸ் பண்ணினா உங்கள் க்ரோத் எப்படி இருக்குன்னு தெரியுமா? வின்டர் ஆர்க்கில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு சில மணி நேரமாவது ஃபோனு, சோசியல் மீடியா அவாய்ட் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள் முழுக்க நோ ஃபோன் டேன்னு பண்ணுங்கள். அந்த நாளை உங்களோட ஃபேமிலி, க்ரியேட்டிவிட்டி, புக்ஸுன்னு டைம் செலவு பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் மைண்டுக்கு எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது மைண்ட் ஷிஃப்ட். வின்டர் சீசனில் எல்லாருக்குமே ஒரு டார்க்கு, டல்லு, லேசி மாதிரி தோணும். ஆனால் ஹீரோக்கான ட்ரைனிங் கிரவுண்ட் தான் அது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவ்வளோ வளர்ச்சி இருக்கும். திங்க் பண்ணுங்கள். If you can master yourself in the hardest season, rest of the year will feel like a game. உங்கள் பாடி டயர்டாகும், உங்கள் மைண்டு டயர்டாகும். ஆனால் அந்த டயர்ட்னஸ்க்கு அப்புறம் தான் ரியல் க்ரோத் இருக்குது. அதனால் இந்த வின்டரை பெட்ஷீட்டுக்குள்ளே தூக்கத்தோடு கழிக்காமல் இந்த சீசன் தான் உங்கள் வாழ்க்கையை மாஸ்டர் பண்ணிக்கிற மோஸ்ட் பவர்ஃபுல் சான்ஸ்னு யோசிங்க. This is your winter arc. This is your ultimate self improvement challenge. 90 நாளைக்கு அப்புறம் உங்களை இம்ப்ரூவ் பண்ணி உங்கள் பழைய வெர்ஷன்லேருந்து அப்கிரேட் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் நீங்கள் strongest version, powerful version, unstoppable வெர்ஷனாக இருப்பீங்க. The choice is yours. நீங்கள் க்ரௌடாக இருப்பீங்களா இல்லை ஹீரோவாக ரைஸ் ஆக போகிறீங்களான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.